ஒவ்வொருத்துக்கும் காரணத்தோடு ஏன் இந்த இடத்த கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 14th பிளேஸ்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. பாரு வழக்கம் போல் ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு இது டிசர்வ் கிடையாது, நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே வராங்க. ஆனாலும் இது வந்துட்டு ஒவ்வொரு இது சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டே வராங்க. அப்புறம் திவ்யா வந்துட்டு இவங்க 3 பேருக்குமே முதல்ல தகுதி கிடையாது, இது பண்ணது நம்ம தப்பு தான் இது அப்படின்ற மாதிரி முன்னாடி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா வினோத் ஒரு பக்கம் கத்த, நம்ம திவாகர் ஒரு பக்கம் கத்த இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வினோத் வந்து ஃபைனலாக அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. பிக் பாஸ் சொல்லி நீங்கள் இது பண்ணனால நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் இந்த பிளேஸை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு ஒரு பக்கம். வியானா வந்துட்டு எனக்கு இந்த 4th place, அதாவது நான் 6th place எனக்கு ஓகே இல்லை தான், ஆனால் பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, இதை பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட் பிளேஸ் ஓகே இல்லை, செகண்ட் பிளேஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஆள் ஓகே இல்லை, தேர்டும் ஓகே இல்லை, எனக்கு வந்துட்டு I'm okay with 3 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு எங்களையெல்லாம் பின்னாடி போட்டு நான் எங்களுக்கெல்லாம் நடிக்க தெரியாது, ஆனால் அவன் சூப்பராக நடிக்கிறான், அதனால தான் அவனை ஃபஸ்ட்டில் தூக்கி போட்டிங்களா, நாங்கள் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அந்த 1 2 3 அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மாறி மாறி கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு உங்களோட ஃபைனல் டிசிஷன் சொல்லுங்கள் ஜட்ஜஸ் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க வந்து ஃபைனல் டிசிஷன் இதுதான் பிக் பாஸ், நாங்கள் எதையும் சேஞ்ச் பண்ணலன்னு சொல்லிடுறாங்க. திவாகர் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, எல்லாம் ஒரு ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்துட்டு லாஸ்ட்டு 3 இடத்த பிடிச்ச பார்வதி, எஃப்ஜே, திவாகர் இவங்க 3 பேரையும் பிடிச்சி ஜெயிலில் போடுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அமித் போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் பிரஜன் வந்துட்டு ஒரு சரியான கேள்வி கேட்குறாரு, எப்படி நீங்கள் சபரியை ஃபர்ஸ்ட் பிளேஸில் போடலாம், எனக்கு அது பிடிக்கல, ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவன் இன்டென்ஷனாக அன்றைக்கி பண்ண மாதிரி இருந்துச்சு, நான் அதை தான் கேட்க வந்தேன், அவன் வந்துட்டு சொல்லியே அடித்தான், இது கேமு நான் அப்படி தான் பண்ணுவேன்ற மாதிரி, அது ரொம்பவே தப்பு, நீங்கள் அதை எப்படி அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் அவனை ஃபஸ்ட் பிளேஸில் போடலாம், எனக்கு அது பிடிக்கல, கருத்து கரெக்டாக சொன்னீங்கன்னா நான் இதை அப்போஸ் பண்ணவே போகிறது இல்லைன்ற மாதிரி பிரஜன் ஒரு பக்கம் சொல்லி இது பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாரு வந்துட்டு நீங்கள் பண்ணதெல்லாம் சரிதான், ஆனால் ஆல்ரெடி நான் அடிபட்டு அதில் விளையாடி திரும்பவும் இது பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, இப்போ வந்து திரும்பவும் ஜெயிலில் போடுறீங்க, இது எனக்கு இன்னும் வருத்தத்தை தான் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் ஜெயிலில் போடுவாங்கன்னு தெரிஞ்சு ஒன்றும் பண்ணலைன்னு கனி சொல்ல, அதெல்லாம் தெரியாது நீங்கள் சொல்லிட்டீங்களேன்ற மாதிரி ஒரு பக்கம் இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் சாண்ட்ரா வந்து நான் ஒன்று சொல்லணும் நான் ஒன்று சொல்லணும்னு சொல்ல விக்ரம் வந்து நூடுல்ஸ் ஆகிட்டாரு. எல்லாருமே ஆப்போசிட் பண்ணதுனால இப்போ என்ன நீங்களும் அந்த பிளேஸ் வேணான்னு சொல்ல போகிறீங்களான்னு சொல்ல, இல்லை இல்லை வந்த 1 வீக்லேயே எனக்கு 4th place கொடுத்துருக்கீங்களே, இன்னும் ஒரு 3 நாளில் நான் ஃபஸ்ட்டு பிளேஸே பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அமித்லேருந்து எல்லாருமே சந்தோஷமாயிட்டு கை கொடுங்க, உண்மையிலேயே நீங்கள் தான் பாசிட்டிவாக பேசியிருக்கீங்க, கரெக்டாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமாகி கை கொடுத்து சிரிச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே கம்ருதீனும் விக்ரமும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. விக்ரம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கிறாரு, அப்பவும் கேட்காம தாந்தம்னு குடிச்சிட்ருக்குறாங்க. அப்புறம் பார்வதி வந்துட்டு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்க பாரு அவர் வந்து அவர் தான் வேலை செஞ்ச மாதிரி காமிக்கணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்காரு, அது நல்லாவே தெரியுது. இதை வேற நீ எதுக்கு சொல்லிட்டு இருக்க, விடு விடு எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, விடு நம்ம எதுக்கு சொல்லி காட்டிக்கினேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டு இருக்காரு. அமித்தை தான் சொல்கிறாரு. ஏன்னா காலையில் அவர் வந்துட்டு நானே எல்லா வேலையும் செய்யணுமான்னு சொல்லி காமிச்சாரு, இப்போ இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா திவ்யா வந்துட்டு ஏன் அப்படி ஸ்டாம்ப் பண்ணுறீங்க, ஒரு வாட்டி கத்திட்டிங்கன்னா அதை கத்துனாங்கன்னா அதையே சொல்லி சொல்லி ஸ்டாம்ப் பண்ணுவீங்களா, நீங்களும் அதே மாதிரி தானே பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் எல்லோரும் கத்திடுறாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலில் வந்துட்டு பிடிச்சி போட்டுடுறாங்க. எல்லாம் வந்துட்டு இப்படி அன்ஃபேராக பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நம்ம திவாகரை வந்து விடுங்கப்பா விடுங்கப்பா, நான் இப்போ பாரு கேமராவில் டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோயோ கடவுளை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் கேமரா முன்னாடி நம்ம தர்பூசணி பழம் வந்துட்டு தமிழக மக்களே உங்கள் வாட்டர் மெலன் ஸ்டாரை ஜெயிலில் அடைச்சிட்டாங்க, இது ரொம்ப அன்ஃபேர், குரூப்பிசம் பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வேண்டி உங்களை ஃபஸ்ட்டு பிளேஸ் செகண்ட் பிளேஸ்லலாம் வச்சு விட்டாங்க அப்படி இப்படின்னு வந்துட்டு குமுறிட்டு இருக்கிறாரு நம்ம ஆள். இன்னொரு பக்கம் கனி வந்துட்டு லிவிங் ஏரியா ஷோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அழுதுட்டுருக்காங்க. சபரி வந்து சமாதானப்படுத்தினாரு. என்னை கூட தான் என்னென்னமோ சொன்னாங்க, அதுக்கெல்லாம் அழணுன்னா அழுதுகிட்டே இருக்க வேண்டாம், விட்டு தள்ளு, இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் நைட் ஆகிடுது. விக்ரமும் கனியும் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு அவங்க செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணலைன்னா எப்படி, நம்ம வந்துட்டு என்னன்னு காரணமும் சொல்லிட்டோம், அப்பயும் இது பண்ணிக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே முடியாது, நல்லதுக்கு இல்லை நல்லதுக்கு சொன்னால் கூட இப்படி பண்ணுறாங்க, எப்படின்னா போட்ட விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது ரம்யா உட்காந்து அழுதுகிட்டே சபரிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இப்படி சொல்லலாம், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அமைதியாக இருந்தாலும் ஒரு குத்தம் சொல்கிறாங்க, இதுவாக இருந்தாலும் ஒரு குத்தம் சொல்கிறாங்கன்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இதே டாஸ்க்கை நீங்கள் பண்ணியிருந்தா கரெக்டு, இதே இன்னொருத்தவங்க வந்துட்டு உங்களை குத்தி நிற்க வச்சா அது மட்டும் தப்புன்னு சொல்கிறீங்களே எப்படிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.